Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வந்துட்டு நான் ஜோஷித்காக வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அதான் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம். இது வந்து நான் எங்கேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இதே சேம் ப்ராடக்ட் வந்துட்டு அமேசான்லேயே கிடைக்கிது. ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுக்குமே வந்துட்டு ஒரு 10 ருபீஸ் தான் வந்துட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் நான் வந்துட்டு எதில் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா மீஷோவில் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஆர்டர் பண்ணியிருக்க ப்ராடக்ட் என்ன அப்படின்னா medicine box. இது எதுக்காக நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இப்போ அடுத்து வந்துட்டு ஜோஷித்துக்கு வந்து சர்ஜரி இருக்குது. ஸோ சர்ஜரிக்கு வந்து நம்ம போகிறோம் அப்படின்னா நமக்கு மெடிசன் கூடயே வந்துட்டு ட்ரெஸ்ஸிங்க்கு உண்டான ஐட்டம்ஸும் நம்ம வந்து சேஃபாக வச்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு நான் இந்த பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி என்கிட்ட medicine box இருக்குது. ஸோ இது வந்துட்டு நான் மல்டிபர்பஸ்க்காக, அதாவது நமக்கு அங்கே வந்து நம்ம சூச்சர் போட்ட இடத்துலலாம் வந்துட்டு நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணோம். அதுக்கு நமக்கு காட்டன்ஸ், அதே மாதிரி அதுக்கு மேலே wrap பண்ணுறதுக்கு கிளாத் அதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்காகவே வந்துட்டு இந்த பாக்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதுலேயே நம்ம அவனுக்கு கொடுக்கக்கூடிய சிரப் பாட்டில்ஸ் எல்லாமே வந்து ஒரே இதாக வச்சு கேரி பண்ணிக்க முடியும் ஈஸியாக. அதனால தான் இந்த பாக்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட குவாலிட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே இருக்குது. இதில் மேலே வந்து ஒரு ட்ரே வந்துடுது. ஸோ நம்ம பாட்டில் சிரப்பாக இருந்துச்சுன்னா அதே இதில் வந்து வச்சுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 பாட்டில் வரைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணால் வைக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணாமல் நியூ பாட்டிலாக இருந்தால் கேரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே என்ன மெடிசன்ஸ் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ மேலே ட்ரேயில் வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக அடிக்கடி எடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் எல்லாமே நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ இதுலேயே வந்து நிறைய கலர் வேரியன்ட்ஸ் இருக்குது. அதாவது blue colour, pink colour, purple colour இதெல்லாமே நான் ஆன்லைனில் பார்த்தேன். பட் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணது வந்து இந்த ஒயிட் கலர் எனக்கு இதான் வந்து பிடிச்சிருந்துச்சி. அது இல்லாமல் ஒரு 20 to 30 rupees வந்து வேரியன்ட் இருக்கும் ப்ரைஸில். ஸோ எதுக்கு வந்து 30 ருபீஸ்க்கு வந்து ஒரு பிங்கோ ப்ளூவோ வாங்கணும் அப்படின்ட்டு தான் நான் இந்த ஒயிட் வந்து ப்ரிஃபர் பண்ணி வாங்கினேன். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் meesho ப்ராடக்ட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.